ஏஜென்ட்டே ஏமாந்தரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Really shocking about that. அதை கேட்கும்போது அவ்வளோ ஷாக்காக இருக்குது, என்னடா இத்தனை பேரா, அப்போ ஜாப் மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இந்த சம்பளத்துக்கு இவ்வளோ பணம் மட்டும் ஏஜென்ட்டை கொடுத்தா போதுமானது அப்படிங்கிறத வந்து நான் அசியூம் பண்ணது. இந்த விஷயம் வந்து நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பணத்தை ஏஜென்ட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டுட்டு அந்த பணத்துக்காகவே உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். 2 வருஷம் ஏஜென்ட்டை ஒரு காசு கொடுப்பீங்க, அந்த பணத்தை கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக 1.5 வருஷம் உழைப்பீங்க. இப்படி வெளிநாட்டுக்கு வந்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. Then okay, இந்த டாப்பிக்கை பற்றி வீடியோட கடைசியில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்சிமம் வெளிநாட்டுக்கு வரணுங்கிற ஆசையில் அவங்களோட பணத்தை ஏஜென்ட்டை கொடுத்து ஏமாந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேக் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்மளோட சப்ஸ்கிரைபரு வெறும் 1850 சப்ஸ்கிரைபர் தான் நான் வச்சுருக்கிறேன். இதுலேயே கிட்டத்தட்ட 100 பேர் ஏஜென்ட் என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் என்னால் பணத்தை திருப்பி வாங்க முடியலை அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. Really shocking about that. அதை கேட்கும்போது அவ்வளோ ஷாக்காக இருக்குது, என்னடா இத்தனை பேரா, அப்போ ஜாப் மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா போலாண்டு போகிறதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா கட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வேலைக்குன்னு சொல்லி எடுத்துட்டாங்க, வேற ஒரு வேலைக்குன்னு எடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கவர்மெண்டோட லைசன்ஸும் வச்சுருக்காங்க. அப்போ பணத்தையும் வாங்கிட்டு வேலை வைக்க உங்களுக்கு ஆளை எடுக்கும்னு சொல்லி எடுத்துட்டு போலாண்டுக்கு போனதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ விசிட் விசால வந்த மாதிரி கதையாயிருச்சு போல இருக்கு. அவரோட ரூமோட செலவையும் அந்த நபர் தான் பார்த்துக்கிறாரு, அவர் சாப்பிடக்கூடிய செலவையும் அந்த நபர் தான் பார்த்துக்கிறாரு, மொத்த செலவும் அந்த நபர் தான் பார்த்துக்கிறாரு. இது வரைக்கும் 3 மாதம் ஆயிடுச்சா, இன்னும் வேலை கிடைக்கல போல இருக்கு. ஸோ இதை பற்றி ஏஜென்ட்டை கேட்டு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருங்க வேலை கிடைச்சிரும், கண்டிப்பாக கிடைச்சிரும், நீங்கள் எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ரிட்டர்ன் போக மாட்டீங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டாக மைண்டில் வச்சு தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கேமில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா அந்த கம்பெனியை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் என்கொயரி பண்ணி விசாரித்து அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத 100% உறுதிப்படுத்திட்டு வேலைக்கு போங்க, பணத்தை கொடுங்க. ஓகே, ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது ஸ்கேம். இந்த ஸ்கேம் எப்படின்னு பாருங்க. ஸோ அதாவது இந்தியாக்குள்ளே நடக்குது. உங்களுக்கு நாங்கள் அமேசானில் வேலை வாங்கி தரோம், அமேசான் வேற ஒரு ஜாபுக்கு வேலை வாங்கி தரோம் அப்படின்ட்டு ஒரு ஆஃபீஸை பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. அந்த ஆஃபீஸில் உங்களை கூட்டு போய் உட்கார வச்சு உங்களுக்கு வந்து இவ்வளோ சம்பளம் கொடுப்போம், இதோ உங்கள் ஆஃபர் லெட்டர் அப்படின்னு சொல்லி சைனை போட்டு ஒரு 4-5 பெண்களை வச்சு சைனை போட்டு ஆஃபர் லெட்டர் வச்சு நம்புற மாதிரிலாம் வச்சு கொடுத்து ரெடி பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வந்து ஒரு 3000 ரூபா 4000 ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி கட்டினீங்கன்னா உடனே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் லெட்டர் கொடுத்து ஆசையை வார்த்தையை சுட்டி உங்கள் வீட்டுக்கு போங்க, ஒரு வாரத்தில் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு திருப்பி கால் பண்ணீங்கன்னா கால் சுவிச் ஆஃப், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ இப்படியும் ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. இதை மாதிரி எக்கச்சக்கமான ஸ்கேம்ஸ் இருக்குது. இதை மாதிரி நீங்கள் ஏதாவது ஸ்கேமில் மாட்டியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், யார் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு நாள் வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக. ஸோ இப்போது எப்படி வேலை வைக்க வர போகிறீங்க? மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி சிக்கலில் மாட்டக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க. பல பேர் வந்து திட்டிருப்பாங்க, என்னடா வேலை இல்லாமல் ஊரில் இருக்க, போய் வேலையை படுறா அப்படின்னு சொல்லி அந்த மனக்குமுறலுக்கு ஆளாக்கப்பட்டு வேலைக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க. அதனால் எப்படியாவது வேலை கிடைச்சா போதும் அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு ஏஜென்ட் நம்பி பணத்தை கொடுத்து அதை ஃபுல்லாக கடன்லேயே போட்டு மூழ்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்து நாம் அமைச்சிருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எவ்வளோ பணம் எவ்வளோ சம்பளத்துக்கு எவ்வளோ ஏஜென்ட்டை கொடுக்கணும், அது மட்டும்தான். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு 2000 ரியால் நீங்கள் ஊரில் வெளிநாட்டில் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 2000 ரியால் வாங்குறீங்க. அந்த 2000 ரியால்னா நம்ம ஒரு காசுக்கு எவ்வளோ ஆகும் தெரியுமா? 46,000 ரூபா வரும். இந்த 46,000 ரூபா நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 80,000 ரூபா கட்டலாம். அதாவது நீங்கள் ஒரு 2 மாதத்தில் அந்த பணத்தை நீங்கள் கட்டணும். வெளிநாடு வந்து சம்பாதிச்சு, அதாவது ஃபுல்லாக வீட்டுக்கு செலவு அனுப்பாமல் அந்த 2 மாதம், அதிகபட்சமாக போனால் ஒரு 3 மாதம்னு வச்சுக்கோங்க. 3 மாதத்துக்குள்ளே அந்த பணத்தை திருப்பி முடிச்சிடணும். அப்படி நீங்கள் முடிக்க முடிஞ்சுது அப்படின்னா, உங்கள் சம்பளத்தில் முடிக்க முடிஞ்சுதுன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஏஜென்ட்டுக்கு கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரியல், ஒரு 23,000 ரியல் நீங்கள் சம்பளத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு 50,000 ரூபா கட்டுங்க. ஒரு 2.5 மாதத்தில் முடிச்சு தூர போடுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தான் உங்களோட கால்குலேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். யூரோப் கண்ட்ரியை பொறுத்தவரை அதோட கதையே வேற. யூரோப் கண்ட்ரி என் ஃப்ரெண்டெல்லாம் சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்கிற ஒரு வேர் ஹவுஸில் வந்து வேலை பார்க்காங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கான்ட்ராக்டே எடுத்து வச்சிருக்காங்க மேன் பவர். அவங்க வைக்கிறது தான் சட்டம். மிஞ்சி போனால் நீங்கள் 5 லட்ச ரூபா கட்டினா தான் அங்கேயே போக முடியும். ஸோ ஒரு 5-6 மாதம் நீங்கள் வேலை பார்த்தா தான் அந்த அமௌண்ட்டை நீங்கள் அடைக்க முடியும். ஸோ சவுதி, துபாய் 2 மாதம் 3 மாதத்தில் நீங்கள் அந்த சம்பளத்தை வாங்கி அடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அவ்வளோ பணம் மட்டுமே ஏஜென்ட்டுக்கு கொடுத்தா போதும். ஸோ இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட இந்த அப்டேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு பொறுத்தவரை வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, வேலைக்கு வரணும்னு கஷ்டப்படக்கூடியவங்க, ஸோ வேலை தேடிக்கிட்டு இருக்கிற நம்ம நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. பாய் பாய்.